Welcome to Dear Foodies channel. நம்ம என்ன வீடியோ பார்க்க போனால் தேர் திருவிழா எங்கள் வீட்டாக நடக்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னை Instagramமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Facebookகில் ஃபாலோ பண்ணாதவங்க வந்து என் Facebook ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தோட லிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னோடய யூடியூப் சேனல் Dear Foodiesன்னு இருக்குல்ல, அதில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே சூப்பர், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எங்கள் வீட்டாண்ட முத்தியால்பேட்டில் இருக்க சீனிவாச தென்கலை பெருமாள் கோயிலில் வந்து தேரோட்டம் தான் பார்க்க போகிறோம். இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து வருஷ திருவிழா அப்போ கடைசி நாள் அப்போ இந்த தேர் வந்து இழுத்துட்டு வராங்க. இது ஸ்ரீதேவி பூதேவியோட வந்து பெருமாள் வந்து எழுந்துடலாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ரொம்ப பெரிய தேர். இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து புல்டோசர் வச்சு தான் வந்து தள்ளின்னு வருவாங்க. யாரும் இந்த இழுக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய தேர் இது. நீங்கள் அதை வந்து ஃபுல்லாக பாருங்கள். நான் கிளாஸாக பேசுகிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே சூப்பர், நீங்கள் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போல் நிறைய வீடியோ வந்து நம்ம வந்து ஃப்யூச்சரில் வந்துட்டு இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் ஒன்றே ஒன்று தான், கொஞ்சம் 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 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் போடுற ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஒரு சில வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா வியூஸ் வருது, ஒரு சில வீடியோ வந்து வியூஸ் வரல. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் கோச்சிக்காமல் வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவும் பாருங்கள், ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பெரிய கலவரத்துலேருந்து நான் எடுத்தேன் அந்த ஜல்லிக்கட்டு வீடியோ. அது பெருசாக வந்து பார்க்கல. அந்த வீடியோ வந்து நான் பின் பண்ணுறேன். கொஞ்சம் கோச்சிக்காமல் வந்து அந்த வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து எடுத்த அந்த வீடியோ வந்து அந்த வீடியோ வந்து கொஞ்சம் மறக்காமல் கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் லைக் கமெண்ட்டு ஏதாவது அந்த வீடியோ வந்து ஏதாவது தப்பாக இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டை நீங்கள் தெரிவிங்க. Thank you thank you for வாட்சிங் foodies. Thank you for all.